வணக்கம். இன்னைக்கு நாம ராப் உலகத்தோட ஒரு முக்கியமான நபர் Fat Joe பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஜே ஷெட்டிக்கு அவர் கொடுத்த ஒரு நேர்காணல், அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
சரிதான். அந்த பிரம்மாண்டமான தோற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற மனுஷன, அவரோட கஷ்டமான ஆரம்ப காலம், இழப்புகள், வெற்றி, அப்புறம் இப்போதைய நிலை வரைக்கும்.
அதை கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
இது வெறும் ஒரு பிரபலத்தோட கதை இல்ல. எப்படி பிராங்க்ஸ் தெருக்களிலிருந்து பல கஷ்டங்களை தாண்டி இன்னைக்கு இருக்கிற இடத்துக்கு வந்தாருங்கிற ஒரு பயணம் இது.
அவரோட ஆரம்ப காலமே பாத்தீங்கன்னா நியூயார்க்ல பிராங்க்ஸ் பகுதியில வளர்றது ரொம்ப சவாலா இருந்திருக்கு.
ஆமா, இன ரீதியா அப்புறம் உடல் எடைக்காகவும் பயங்கரமா கேலி பண்ணிருக்காங்க.
அதுல ஒரு சோகம் என்னன்னா, அந்த கேலியிலிருந்து தப்பிக்க அவரே மத்தவங்கள கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்றாரு.
அது ஒரு மாதிரி தற்காப்பு உத்தி மாதிரி. அந்த சூழலோட அழுத்தம் அப்படி, ஒன்னு அடி வாங்கு இல்ல அடி குடுங்கிற மாதிரி. அந்த அழுத்தம் அன்னுரிக்கும் கொண்டு போயிருக்கு. பணம் சம்பாதிக்க மத்தவங்களுக்காக சண்டை போடுறது அப்படிங்கிற நிலைமை.
கிட்டத்தட்ட ஒரு 30-40 தடவை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக இருக்கேன்னு சொல்றாரு. ஆனா மனுஷங்களுக்கு பயப்படல, ஃப்ளைட்ல போக தான் பயம்ங்கிறாரு.
அது கொஞ்சம் வினோதமாலாம் இருக்கு இல்லையா?
உண்மைதான். அந்த முரண்பாடே அவரோட மனநிலையை காட்டுது. குடும்பத்திலையும் பாருங்க, அப்பாவுக்கு சூதாட்ட பழக்கம்.
அது மட்டும் இல்ல, அவரோட ஒன்று விட்ட சகோதரனே பண விஷயத்துல ஏமாத்திட்டாருன்னு சொல்றாரு. அது ரொம்ப பாதிச்சிருக்கு.
ஆமா, அந்த வழியில தற்கொலை எண்ணம் வரைக்கும் போயிருக்காரு.
இந்த மாதிரி ஒரு இருட்டான பாதையில இருந்து ஹிப்ஹாப் தான் ஒரு வெளிச்சமா வந்திருக்கு. ஹிப்ஹாப் என் உயிரை காப்பாத்துச்சுன்னே சொல்றாரு.
ஆனா அந்த உலகமும் ஆரம்பத்துல ஒன்னும் சுலபமா இல்ல. ஒரு ஷோக்கு வெறும் $500 தான்.
அப்படியா?
ஆமா. அதுவும் இல்லாம அங்க தாக்கு பிடிக்கணும்னா ஒரு மாதிரி ஒரு கடினமான தோற்றத்தை காட்ட வேண்டிய கட்டாயம். யாருடைய க்ரூ ரொம்ப ஸ்ட்ராங்கோ அவங்களுக்கு தான் மரியாதை.
அப்போ தப்பிக்கிற வழியும் அதோட சேர்ந்த சவால்களோட தான் வந்திருக்கு.
நிச்சயமா. அப்புறம் வாழ்க்கையில மிக மோசமான ஒரு கட்டம், ஒரே வருஷத்துல அடுத்தடுத்து 3 இழப்புகள்.
ஆமா, அது நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. சகோதரி பிரசவத்துல,
அப்புறம் ரொம்ப நெருங்கின நண்பர் ஆர்டிஸ்ட் பிக் பன் ஹார்ட் அட்டாக்ல போயிட்டாரு. அதுக்கப்புறம் தாத்தா.
ஓ, எல்லாம் குறுகிய கால இடைவெளியில.
இதெல்லாம் அவரை பயங்கரமான மன அழுத்தத்துக்கு தள்ளிருச்சு. தண்ணி இல்லாத பாத்தப்ல படுத்துக்கிறது, பகல் கூட இருட்டா தெரியறதுன்னு அவர் சொல்றத கேட்டா அதோட தீவிரம் புரியுது. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம், அவர் உதவி தேடி போனது. 2 வருஷம் தெரப்பி எடுத்திருக்காரு.
அந்த இருட்டுல இருந்து எப்படி வெளியே வந்தாரு? அந்த தெரப்பி காலம் இதெல்லாம் எப்படி உதவுச்சு?
அவர் சொல்ற ஒரு முக்கியமான பாயிண்ட், திடீர்னு ஒரு நாள் 2 வருஷம் ஓடி போச்சே அப்படின்னு தோணுச்சாம்.
ஓ,
அது வரைக்கும் அந்த சுய பச்சாதாபத்திலேயே இருந்தவரு அந்த எண்ணம் வந்ததும் அதுல இருந்து வெளியே வர முடிஞ்சதுன்னு சொல்றாரு.
காலம் போய்கிட்டே இருக்குன்னு உணர்ந்தது அவரை மாத்திருக்கு.
அவரோட அனுபவங்கள்ல இருந்து நிறைய கத்துக்கலாம். குறிப்பா இவ்ளோ பெரிய வெற்றிக்கு பிறகும் 3 தடவை பணம் இல்லாம கஷ்டப்பட்டிருக்காருன்னு சொல்றது.
இது ரொம்ப முக்கியமான பாடம். எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் அந்த நிதி நிர்வாகம், அதாவது பணத்தை எப்படி கையாளணும்னு தெரியலன்னா நிலைமை மோசமாயிடும். இது அவர் கொஞ்சம் லேட்டா தான் உணர்ந்திருக்காரு. இப்ப முதலீடு, பிசினஸ்னு கவனம் செலுத்துறாரு.
அக்கவுண்டன்ட் மாதிரி ஆளுங்க ஏமாத்தின பிறகும் மனுஷங்க மேல நம்பிக்கை வைக்கிற குணம் மாறலன்னு சொல்றாரு.
அதுவும் சரிதான். அப்புறம் போதைப் பொருள் பக்கம் போகாம இருந்ததுக்கு நண்பர் ஸ்காட் ஸ்டோர்ச்சோட அனுபவம் ஒரு எச்சரிக்கையா இருந்திருக்கு.
உடல் ஆரோக்கியமும் அப்படிதான். கிட்டத்தட்ட 480 பவுண்ட்ஸ் வரைக்கும் இருந்திருக்காரு.
ஆமா, பிக் பன் மாதிரி நண்பர்களோட மரணம் அவரை ரொம்ப பாதிச்சு அதுக்கப்புறம் தான் உடல் எடையை குறைக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆரோக்கியத்தோட முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்காரு.
இப்போ அவரோட கவனம் வேற திசையில இருக்கு. குடும்பம், குறிப்பா டவுன் சிண்ட்ரோம், ஆட்டிசம் உள்ள மகன் ஜோயி மேல ரொம்ப அன்பு.
அப்புறம் சமூகத்துக்கும் செய்யறாரு. பிராங்க்ஸ்ல UPNYC பள்ளியில மாணவர்களுக்கு வழிகாட்டுறது.
அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுல ஹெல்த் கேர் செலவுகள் வெளிப்படையா இருக்கணும்னு வாஷிங்டன்ல போராடிட்டு இருக்காரு.
மொத்தத்துல பார்த்தா ஃபேட்ஸோட வாழ்க்கை வந்து கடுமையான சோதனைகள், இழப்புகள், தவறுகள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு மாற்றத்தையும் ஒரு புதிய நோக்கத்தையும் கண்டுபிடிச்ச ஒரு ஆழமான பயணம்.
அவரோட வழிகளும் அதிலிருந்து கத்துக்கிட்ட பாடங்களும் தான் இன்னைக்கு அவரை உருவாக்கியிருக்கு.
சரிதான்.
இறுதியா கிட்ட உங்க டெரிரி கேட்கணும்னு தோணுது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருத்தரோட ரொம்ப கஷ்டமான கடந்த காலத்தையும் அவர் செஞ்ச சில தவறுகளையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவரோட இன்னிய செயல்களையும் அவர் அடைஞ்ச வெற்றியையும் நீங்க எப்படி பாப்பீங்க? உங்க பார்வையில ஏதாவது மாற்றம் வருமா? இத பத்தி யோசிங்க. அடுத்த தடவை சந்திப்போம்.